சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ் துரைசாமி jayalalitha உடல் அடக்கம் செய்தது குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் சென்னை மாநகராட்சி ஆணையரிடம் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கப்பட்டுள்ளது. துரைசாமி எழுப்பிய கேள்விகளுக்கு மாநகராட்சியின் பொது தகவல் அதிகாரி பதிலளித்துள்ளார். jayalalitha உடலை சென்னை மெரினாவில் அடக்கம் செய்ய யாரிடம் எப்படி அனுமதி பெறப்பட்டது என்று துரைசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பொது தகவல் அதிகாரி, jayalalithaவின் உடலை மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்ய தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் கடந்த டிசம்பர் ஆறாம் தேதி கோரிக்கை விடுத்தார். சென்னை மாநகராட்சி சட்டம் பிரிவு முன்னூற்றி பத்தொன்பதின் அடிப்படையில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று பதிலளித்துள்ளார். ஊழல் வழக்கில் jayalalitha தண்டிக்கப்பட்டுள்ளதால் மெரினா கடற்கரையில் இருந்து அவரது உடலை அப்புறப்படுத்தும் திட்டம் ஏதாவது உள்ளதா என்று துரைசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு மாநகராட்சியின் பொது தகவல் அதிகாரி பொருத்தமற்ற கேள்வி என்று சொல்லி பதிலளிக்க மறுத்துவிட்டார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.